அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு நாளும் பலன்கள் மாறிக்கொண்டே தாங்க இருக்கும். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசியான மேஷம் முதல் மீனம் வரைக்கும் என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, குறிப்பாக அடுத்த ஏழு நாட்களுக்கு எப்படியான பலன்கள் அமைந்திருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜன விஷயம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாருன்னு சொல்லலாம். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால கவனமாக இருக்கணுங்க. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி பார்வைகளில் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் யாருக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், யாருக்கு சுப விரய செலவுகள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதா மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களுக்கு வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றிருக்க மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நினைத்த காரியத்தை நிறைவேற்ற புது புது செயல்களில் நீங்க ஈடுபடுவீங்க. பொதுவாகவே நினைத்த காரியத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்கக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க. அப்படி போட்டியாக யார் வந்தாலும் அவர்களை ஓவர்டேக் பண்ணி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மேஷராசிக்காரங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மேஷம் என பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சந்திர பகவானுடைய பூர்ண அனுகிரகம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. அரசியல்வாதிகள் மிகுந்த செல்வாக்கு அடைவாங்க. கலைத்துறையினர் பெரும் புகழும் செல்வாக்கும் பெறுவாங்க. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. நீதிமன்ற வழக்குகளில் நீங்க வெற்றி பெறுவீங்க.
சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதன் பன்னிரெண்டு ஒன்றாம் வீட்டில் இருக்காரு. அடுத்தவருடைய ஆலோசனையை அதிகமாக கேட்க வேண்டாம். பங்கு சந்தை வியாபாரிகளில் நீங்கள் நிதானமாக நடந்துக்கணும். குரு ஒன்றாம் வீட்டில் இருக்காரு. திருமண காரியங்கள் உங்களுக்கு தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பயணங்களால் அதிக நன்மை அடைய முடியாது. சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்காரு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நினைத்தபடி நடக்கும். பெண்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் நீங்க சுதாரிப்பீங்க. சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்காரு. நில விற்பனையில நல்ல லாபம் கிடைக்கும். வீடு கட்டுவதற்கான முயற்சியை தொடங்குவீங்க. ராகு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்பத்துல சலசலப்புகள் உண்டாகலாம். ஆனாலும் அது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆன்மீக பயணம் இப்போ மேற்கொள்வீங்க. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு வாரமாக இருக்கு. அதாவது நீண்ட நாள் ஏக்கம் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நீங்கள் ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இந்த வாரம் சாதகமாக அமையும். சந்திரனுடைய நகர்வுகள் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக நடக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். இரவு நேர பயணங்கள்ல மூலமா தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெறுவீங்க. புதன் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்காரு. எதிர்ப்புகளை தாண்டி சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்திகள் மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். மேலும் மளமளவென வியாபாரத்துல நல்லதொரு முன்னேற்றம் காண்பீங்க. போட்டிகளை தகர்த்து எறிவீங்க. மேலும் உங்களுடைய வார்த்தையால மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பீங்க. தகப்பனார் மூலமாக பண உதவி பெறுவீங்க. வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை போடுவீங்க. ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. இதனால திடீர் பண வரவு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு தவறான ஆலோசனையின் மூலமா நஷ்டம் ஏற்படுத்த நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆனா நீங்க அறிவு கூர்மையால வெற்றி பெறுவீங்க. சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி தொழில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். வியாபாரம் சீராக நடக்கும். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. வாங்கிய நிலத்துக்கு பத்திரம் போடுவதில் இழுபறி நிலை உண்டாகலாம். பண விஷயத்துல சிலர் உங்களை ஏமாற்ற நினைக்கலாம். எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. புதன் பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டில் இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமானதா நடக்கும். குரு பகவான் பதினோராம் வீட்டில் இருக்காரு. அரசு ஊழியர்களுக்கு இடை மாற்றம் ஏற்படலாம். தனியார் துறையில அக்கறையோடு வேலை பார்ப்பீங்க. கலைத்துறையினர் போராடி வெற்றி பெறுவீங்க. அலங்கார பொருட்கள் விற்பனை மிகுந்த லாபத்தை கொடுக்கும். சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ராகு பத்தாம் வீட்டுல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களுடைய ஆசையால நல்லது நடக்க போகும். மேலும் அடுத்ததாக கடகராசி.
கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களை விட்டதை பிடிக்கக்கூடிய நேரமா விடாமுயற்சியோடு நீங்க இரவு பகலா பாடுபடுவீங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் சில சங்கடங்களை கொடுக்கலாம். இருந்தாலும் அவற்றை எல்லாம் தாண்டி வியாபாரத்தை சீராக நடத்துவீங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் முதலீடு செய்வீங்க. கமிஷன் வியாபாரம் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். தொழிலில் புதிய புதிய திட்டங்களை செய்து முடிப்பீங்க. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்காரு. நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். காதலியினுடைய கோபத்தால மனம் சங்கடப்படலாம். மனைவிக்கு தேவையான காரியங்களை கடன் வாங்கி நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவி உறவுல கசப்பு மேலோங்கும். ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செல்வீங்க. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, வியாபாரத்திற்கு தேவையான உதவி இவையெல்லாம் உங்களுக்கு கொடு கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. அடுத்ததாக சிம்மராசி. உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் வீட்டில் இருக்காரு. வெட்டித்தனமாக பேசுவதை விலக்கிவிட்டு கெட்டிக்காரத்தனமாக தொழிலை மேற்கொ மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேம்படுத்தவும் வேண்டும். எந்த வகையிலாவது வியாபாரத்துக்கு இடையூறு ஏற்படலாம். சந்திரனுடைய சஞ்சாரம் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கலைத்துறையினருக்கு புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். ஜவுளிக்கடை, உணவகத் தொழில் அமோகமாக நடக்கும். பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். வீடு கட்டக்கூடிய எண்ணம் இருந்தால் உடனே செயல்படுத்துங்க. ஆடம்பரமாக செலவு செய்து அந்தஸ்தை உயர்த்தி கொள்வீங்க. மேலும் பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதம் உண்டாகலாம். சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல குழப்பம் நிலவும். உறவினர்களால சிக்கலை சந்திக்க நேரிடலாம். ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு. வீட்டில் நிம்மதி குறையலாம். தேவையற்ற பிரச்சனைகள் உருவெடுக்கலாம். இருந்தாலும் நீங்க துணிச்சலோடு காரியத்துல இறங்கி மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. நீங்களும் உங்களை காப்பாற்றிக் கொள்வீங்க. அடுத்ததாக கன்னிராசி. சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. ஒரு ரூபாய் போட்டு பத்து ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். ஆனா மற்றவங்க இதை சொல்லி ஏமாற்றுனாங்கன்னா நீங்க ஏமாறக்கூடாது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகளும் சாதகமான நிலையில உங்களுக்கு இல்லை. தொழிலில் கடுமையாக நீங்க முயற்சி செய்து ஜெயிக்க வேண்டும். மேலும் கெட்ட பெயர் உண்டாக்கக்கூடியவர்களாக சில நண்பர்கள் இருப்பாங்க. பார்த்து கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறை காட்ட வேண்டும். வீட்டு சண்டை சிலருக்கு வீதிக்கு வரலாம். அதனால கவனமாக இருங்க. மேலும் பெண்கள் விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. முகநூல் பெண் நண்பர்களிடம் ரகசியமாக வெளி பேசாதீங்க. அது உங்களுக்கு கஷ்டத்தையே கொடுக்கும். வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கை தேவை.
அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். கெட்டது செய்ய நினைக்கிறவங்க இந்த நேரத்துல நல்லது செய்ய தூண்ட தூண்டப்படுவாங்க. சந்திரன் இடப்பெயர்ச்சியால தொழில ஏற்றத்தை கொண்டு வர முடியும். மேலும் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. உறவினர்களால குடும்பத்துல பிரச்சனைகள் உண்டாகலாம். சகோதர சகோதரிகள் வகையில அனாவசியமான செலவுகள் ஏற்படலாம். குரு ஏழாம் வீட்டுல இருக்காரு. விரோதிகள் வேரோடு அழிந்து போவாங்க. விவசாய தொழில் மனம் ஈடுப ஈடுபடும் தொழிலில் மனம் ஈடுபடும். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்காருன்னு சொல்லலாம். தாய் மாமன் வீட்டு பிரச்சனையில தலையிட வேண்டாம். ராகு ஆறாம் வீட்டில் இருக்காரு. நீங்க நினைத்தது நல்லபடியா நடக்க வேண்டும் அப்படின்னு பிடிவாதமாக இருக்காதீங்க. மனைவியை பிரிந்து வீட்டிற்கு நடையை கட்டி விடக்கூடியவங்க நிறையா பேர் இருப்பாங்க. உங்களை யார் கெடுக்கிறதுக்கு வந்தாலும் நீங்கள் தெளிவாக இருங்க. அடுத்ததாக விருச்சக ராசி. விருச்சக சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. தொழிலுக்காக வங்கியில் கேட்ட கடன் தடையின்றி கிடைக்கும். இதன் மூலமாக வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்கிறவங்க விறுவிறுப்பாக காரியம் பார்ப்பாங்க. மேலும் தக்க சமயத்தில் நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். தொழிலில் இருந்த குறைபாடுகள் நுணுக்கங்களை கலைத்து எடுப்பீங்க. பங்குச்சந்தை வியாபாரம் படுஜோராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வழக்கறிஞர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள் போன்று இவர்களுக்கு பொற்காலம் என்றே சொல்லலாம். மேலும் பெரியவர்களுடைய வருகையால் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி தாண்டவம் ஆடலாம். இது மட்டும் இல்லாமல் திடீர் பண வரவு உண்டாகும். மேலும் நீங்கள் எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டில் இருக்காரு. திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. உங்களுக்கு நீங்க தொழிலுக்காக கடன் வாங்குவீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதனால கவனமாக இருங்க. நுணுக்கத்துடன் வியாபாரத்தை நடத்துவீங்க. குரு ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுப்பீங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் புதிய தொழிலுக்கு ஒப்பந்தம் போடுவீங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக மகர ராசி. சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. உடலுக்கு சின்ன சின்ன வியாதி தொந்தரவுகள் ஏற்படலாம். உரிய முறையில மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. சந்திரனுடைய நகர்வுகள் தொழிலுக்கு உதவிகரமானதாக இருக்கும். புதன் மூன்று நான்காம் வீட்டில் இருக்காரு. வியாபார விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம். தொழிலுக்கு இருந்த எதிர்ப்புகளை சரி செய்வீங்க. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. மேலும் உறவினர்களுடைய வருகையால விருந்து நிகழ்ச்சிகள் அமோகமாக நடக்கும். கட்டுமான தொழில் சுணக்கமாக நடக்கலாம். இது மட்டும் இல்லாம ராகு மூன்றாம் வீட்டில் இருக்காரு. வெற்றி பெறுவீங்க என்றே சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசி.
கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லது. வியாபார ஸ்தானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது யாருடனும் வாக்குவாதம் செய்யாதீங்க. சந்திரன் நகர்வுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் சிரமத்தை எதிர்கொள்வீங்க. வரவுக்கு மேல செலவுகள் அதிகரிக்கலாம். சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. சனி ஒன்றாம் வீட்டில் இருக்காரு. வாகனங்கள்ல பழுது ஏற்படலாம். வீட்டில் நல்ல வேலை பார்ப்பீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். இறை வழிபாடு மேற்கொள்வது நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி. சூரியன் ஒன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. பந்தய குதிரைகளை போல பரபரப்பாக செயல்படுவீங்க. தொழிலாளர்களினுடைய ஒத்துழைப்பால உற்பத்தியை பெருக்குவீங்க. தனியார் துறை ஊழியர்களும் திறமையை காட்டி முதலாளிகளுடைய பாராட்டை பெறுவீங்க. உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வீங்க. சகோதரியுடைய திருமணத்தை முன்னின்று நடத்துவீங்க. சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். இரும்பு உலோக பொருட்கள் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அமோகமான லாபத்தை பெற முடியும். உணவக தொழில் சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் சலசலப்பு உண்டாகலாம். அதெல்லாம் நீங்கள் தாண்டி வருவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி வியூவர்ஸ்.